உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால், அதாவது வந்து ஒரு ஊடக சந்திப்பு அல்லது ஒரு வலையொலி நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் நேர்காணல் ஒன்றை வந்து நேற்றிரவு சாவகச்சேரி பகுதியில் வந்து கொடுத்திருந்தார். டாக்டர் அர்ச்சுனா எதுக்காக சாவகச்சேரி பகுதிக்கு நேற்று வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், அவருடைய காரியாலயம் துறப்பதற்காக, அந்த கட்டிடத்தை பார்ப்பதற்காக டாக்டர் அர்ச்சுனா சாவகச்சேரி பகுதியில் வந்திருந்தார். இதுலேயும் வந்து குறிப்பிட்ட கட்டிடத்தை கொடுக்கின்ற வழங்குனர் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குறிப்பிட்ட கடை தொகுதியில் வந்து தன்னுடைய ஒரு கடை தொகுதியில் நீங்கள் உங்களுடைய காரியாலயத்தை துறங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது, டாக்டர் அர்ச்சுனாவை பிடிக்காத இதர கட்சிகளை சேர்ந்த ஒரு சில நபர்கள் உடனடியாக காவல்துறையினரிடம் சென்று டாக்டர் அர்ச்சுனா இங்கே காவ காரியாலயம் துறக்கிறார், அது மட்டுமில்லாமல் இதனால் வந்து தங்களுக்கு தங்களுடைய வியாபார நிறுவனங்களுக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வரும், அதனால் வந்து இதனை உடனடியாக தடுக்குமாறு காவல்துறையினரிடம் சென்று முறையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட காரியாலயம் இருக்கிற துறப்பதற்கு முடிவெடுத்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து இராணுவத்தினருடைய காவலர் இருப்பதனால அநேகமாக அங்கே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் இவ்வாறாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரான இதர கட்சிகளை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய தொண்டர்களோ அடிவரடிகளோ அவர்கள் வந்து இப்படியான செயல்களில் வந்து ஈடுபடுகின்ற பொழுது உண்மையில வந்து இவர்கள் தமிழர்களா அப்படின்ற வகையில் வந்து கேள்விகளை தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய காரியாலயம் துறப்பது கூட பல்வேறுபட்ட தடங்கல்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பகுதியில், அதாவது வந்து குறிப்பிட்ட சந்தை தொகுதியில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட சகோதர சகோதரிகள், மக்கள், வியாபாரிகள் அப்படின்னு சொல்லி, அதாவது வியாபார நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் எல்லாரையும் கண்டு அவர்களுடைய குறைகளை கேட்டது மட்டும் இல்லாமல், அவர்களோடு கலந்து ஆலோசித்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆ தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த ஸ்ரீ அண்ணா அப்படின்னு சொல்ற தேங்காய் வியாபாரி அவரோட நீண்ட நேரம் பேசியது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற அந்த சந்தை வியாபாரிகளோடு இருந்து பொறுமையாக சகோதரி கௌசல்யாவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் நீண்ட நேரமாக உரையாடிய விஷயங்களை வந்து சமூக வலையொலிகளில் வந்து வீடியோவாக காணக்கூடியதாக இருக்கிறது. நிறைய விஷயங்கள் கலந்தாலோசி கலந்தாலோசிக்கப்பட்டது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய காரியாலயம் வந்து இங்கே துறப்பது, டச் வீதியில் உள்ள ஒரு வீடு ஒன்று பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு இடங்களில் இடங்கள் பார்க்கப்பட்டது. இங்கே வந்து வீடுகள் என்கின்ற பொழுது ஓரளவுக்கு வந்து காரியாலயம் திறக்கின்ற பொழுது அங்கே ஓரளவு சுமூகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து பேசப்பட்டது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து கொஞ்சம் மக்கள் வந்து போகின்ற இடங்களாக இருக்கின்ற பொழுது அதுக்காக காரியாலயம் வந்து பகுதிகளில் வந்து காரியாலயம் திறக்கின்ற பொழுது நிச்சயமாக மக்களுக்கு வந்து போவது ஈஸியாக இருக்கும், அல்லது போக்குவரத்து வசதிகள் இலகுவாக இருக்கும். அப்பொழுதுதான் வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவை தேடி வருவார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. இப்படியே இருக்கின்ற இந்த ப நேரத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு சில வலியொலி சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து நேர்காணல்கள் கேட்கின்றார்கள். அந்த நேர்காணலில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் சரியா தவறா இருப்பதை பார்ப்பதை விட அந்த குறிப்பிட்ட கேள்விகளில் வந்து பல்வேறுபட்ட சந்தேக கணைகளை வந்து உடனடியாகவே எனக்கு தோற்றுவித்தது. இந்த கேள்விகள் வந்து இப்படியாக டாக்டர் அர்ச்சுனாவிடம் குறிப்பிட்ட வலையொலி சகோதரர்கள் கேட்பதற்கான காரணம் என்ன? டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக இருந்த வலையொலி சகோதரர்கள் இப்பொழுது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்படுகிறார்களா அல்லது இன்னொருவர்களின் தூண்டுதலில் செயற்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி நான் உடனடியாகவே என்னுடைய மனசில் பட்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் அந்த வீடியோவில் வருகின்ற கருத்துக்கள் மக்களுடைய கருத்துக்களை வைத்துத்தான் நாங்கள் வந்து கருத்து கூற முடியும். இந்த வேளையில் வந்து ஒரு விஷயம் வந்து நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை வந்து சொன்ன விஷயம் தான். ஒரு நேர்காணல் அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து என்னென்ன கேள்விகளை நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நாங்கள் கேட்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து நாங்கள் அவர் கதைக்கின்ற அவரோட சம்பாஷணையாக கதைக்கின்ற பொழுது அவரிடம் வருகின்ற ப கேள்வி அவர் சொல்கின்ற பதில்களிலிருந்து நாங்கள் கேள்விகளை தொடுக்க வேண்டும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்ட வலையொலி சகோதரர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு தன்னால் முடிஞ்ச வரை சாதகமான கருத்துக்களை சொல்லியிருந்தார். இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட சகோதரன் கேட்ட ஒரு சில கேள்விகள் என்னுடைய மனசுல உறுத்துற விஷயங்களை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களுக்காக இதுவரை என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்பொழுதுதான் டாக்டர் அர்ச்சுனா கிட்டத்தட்ட தன்னிடம் வந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருக்குது. அத்தனை முறைப்பாடுகளையும் நாம் வந்து அவற்றை எங்கெங்கே யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டுமோ, யார் யாருக்கு என்னென்ன கடிதங்கள் போடணுமோ, எந்த அமைச்சுக்கு என்ன கடிதம் போட வேணும், எந்த பிரதேச சபைக்கு என்ன கடிதம் போட வேணும், எந்த கச்சேரிக்கு என்ன கடிதம் போட வேணும்னு சொல்லி ஒவ்வொன்றாக இப்போ தேடி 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 அவர்களுக்கு ஏற்ற கடிதங்கள் எல்லாம் போட்டு அவற்றுக்கான பதில்கள் வரும் வரை காத்து கொண்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் நான் மக்களிடம் வந்து நேரடியாக சென்று ஏனைய என்பிபி அரசாங்கம் செய்வது போல நான் வீடியோ எடுத்துத்தான் தன்னுடைய சேவையை நான் மக்களுக்காக செய்கிறேன் அப்படின்றதை வந்து நான் வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னுடைய விஷயங்களை வந்து நான் மௌனமாக செய்வேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் ஆறுதலாக செய்தாலும் அதை நீட்டாக பொறுமையாக செய்து அதை மக்களிடம் மக்களுடைய பிரச்சனையை வந்து முடித்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருந்த சகோதரன் டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். அதனைத் தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து யூடியூப் நண்பர்களை வந்து நீங்கள் இப்பொழுது வந்து தேவைக்காகத்தான் பயன்படுத்துகிறீர்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை குறிப்பிட்ட அந்த ஊடகம் ஊடகம்லாம் அந்த வலையொலி சகோதரர் வந்து கேட்டிருந்தார். அதுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெளிவாக தன்னுடைய பதிலை சொல்லியிருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட ரீதியான அல்லது வந்து குறிப்பிட்ட அதாவது பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விஷயங்கள், தன்னுடைய அரசியல் கட்சிகள் சம்பந்தமான விஷயங்களை தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி, இப்படியான நீங்கள் ச பொதுமக்களுடைய கேள்விகளை கேட்பதற்காகத்தான் நான் யூடியூபரை வந்து நான் கூப்பிட்டேன், அழைத்தேன். அது சம்பந்தமான விளக்கங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா கொடுத்திருந்தார். இங்கே வந்து அடுத்த தேர்தலுக்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து வலையொலிகளை பயன்படுத்துகிறார் அப்படின்ற கருத்துக்களை கூட காணக்கூடியதாக இருந்தது. அப்படியான விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். நான் வந்து ஏற்கனவே நான் வெண்டு கனகாலமாகிவிட்டது, எனக்கு வந்து மக்களுடைய மனசுல நான் வந்து வெண்டு விட்டேன், எனக்கு பாராளுமன்ற தேர்தலையோ அடுத்தடுத்த தேர்தலையோ நான் வெல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்னுடைய வேலையை நான் சரியாக நான் செய்து காட்டுவேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சுட்டி காட்டியது. அதே மாதிரி சகோதரி கௌசல்யா அவர்களோடு வாகனத்தில் வந்து ஓடுகின்ற வாகனம் பழக்கின்ற மாதிரியான வீடியோக்கள், அதாவது வந்து நகைச்சுவையான வீடியோக்களை வந்து பகிர்ந்தது. அதில் வந்து பகிரப்பட்ட கருத்துக்கள், அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வாகனத்தில் வந்து அதை வந்து என்ன சொல்கிறது, தானாக இயங்குவது, ஆட்டோமேட்டிக் வாகனம்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்கில் அதாவது வந்து அந்த வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மூன்று நான்கு பட்டன் தான் இருக்கும். அதாவது வந்து அதற்கு வாகனம் ஓடுறவர்களுக்கு தெரியும், பார்க்கிங் நியூட்டன், அதாவது வந்து டி, அதே மாதிரி வந்து பே அப்படின்னு சொல்லி நான்கு நான்கு சிஸ்டம் தான் இருக்கும். அதில் வந்து அவர் அந்த பேன்றதை வந்து பேக்கு விடு, பார்க்கிங் மோட்டுக்கு விடு, அதை சொன்னது வந்து தவறான வகையில் இருப்பதாக குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து இதில் இங்கே இரட்டை அர்த்தத்தில் வந்து பேசியிருக்கிறீர்கள் அப்படின்ற வகையில் வந்து கேள்வி கேட்கின்ற போது நான் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், ஒவ்வொருவரும் பார்க்கின்ற பார்வை வந்து தவறாக இருக்கலாம், அதனால் என்னை பொறுத்தவரையில் நான் சரியான வகையில் தான் நான் சொன்னேன். நீங்கள் நீங்கள் டபுள் அர்த்தத்தில் வந்து பார்த்தா அதுக்கு நான் பொறுப்பாளி கிடையாது, நான் ஒரு நகைச்சுவையாகத்தான் பார்த்தேன் பேசினேன் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு சமையல்வாதி அப்படின்னு சொல்வதில் அரசியல் என்ன ஆன்மீகவாதி என்கின்றவர் சொல்கின்ற அவரோட பிரச்சனைப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது அதுக்கும் தெளிவான விளக்கத்தை டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். ஆன்மீகவாதி வேற, அதை வந்து அர அரசியல்வாதி வேற, இலக்கியவாதி வேற, இலக்கணவாதி வேற. இவர்கள் வந்து இலக்கியத்தை கொண்டு வந்து பேசிக்கொண்டு இவர்கள் ஆன்மீகவாதி என சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படி என்று சொல்லியும் அவர்களிடம் வந்து அவர்கள் அவர்களுடைய வேலையை செய்ய வேண்டும், எங்கள் எங்களுடைய வேலைகளை செய்ய வேண்டும். நான் வந்து அரசியல்வாதியாக இருந்து கொண்டு ஆன்மீகவாதியாக முடியாது, நான் வந்து அரசியல்வாதியாக இருந்து கொண்டு இலக்கியவாதியாக முடியாது, அது மாதிரி ஒரு இலக்கியவாதி அரசியல்வாதியாக முடியாது. அவர்கள் அவர்களுக்குரிய பணிகளை செய்தால் எல்லா பிரச்சனைகளையுமே வந்து சுமூகமாக போகும் அப்படின்றதை வந்து தெளிவாக பொறுமையாக தன்னுடைய கருத்துக்களாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து இந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசுவது சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து கேட்டது வந்து அந்த மூவாயிரம் தொண்டர்களுக்கான பிரச்சனைகளை பேசவில்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை பற்றி எப்படி பேச எப்போ பேச போறீங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது நான் நிச்சயமாக இனி வருகின்ற காலங்கள் தனக்கு பாராளுமன்றத்தில் வந்து பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டதற்கான இமெயில் கிடைத்திருக்கிறது, நான் நிச்சயமாக இனி வரும் காலங்களை நான் பேசுவேன் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா. அதே மாதிரி எதிர்வருகிற முப்பத்தோராம் தேதி நீங்கள் டிசிசி மீட்டிங்கில் பங்கு பெற்றுவீங்களா அப்படிங்கிற கேட்டதுக்கு குறிப்பிட்ட ஒரு சில அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராகிறது. நான் ஏழு மணிக்கு அவர்களோட ஆர்ப்பாட்டத்தில் நின்று விட்டு அதுக்கப்புறமாக நான் டிசிசி கூட்டத்துக்கு போவேன். டிசிசி கூட்டத்தில் வந்து அவர் குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரா மட்டும்தான் பேசுவார், நாங்கள் எங்களால் வந்து பேச முடியுமா முடியாத தெரியவில்லை, பேச முடிந்தால் பார்க்கலாம், ஆனால் பேச முடியாது, ரெண்டு மணி நேரம் அவர் பேசுவார், ரெண்டு மணி நேரம் தான் இருப்பார், அதுக்குள்ளே வந்து அவர் சொல்வதை வந்து கேட்க வேண்டும் அப்படின்ற நிலைமைகள்லாம் இருக்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். கௌரவ நீதிபதி அதாவது வந்து திரு இளஞ்செழியன் அவர்கள் வந்து மாகாண சபை முதல்வராகவோ அல்லது யாழ்ப்பாண வடபகுதி முதல்வராக வந்து எதிர்வருகிற மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டி போடுவாராக இருந்தால் நான் நிச்சயமாக நான் என்னுடைய பாராளுமன்ற பதவியை கூட அவருக்கு கொடுக்க முடியும் என்று நான் கொடுத்து விட்டு நான் இந்த அரசியல் பயணத்தை வெற்றி வெளியேறி விடுவேன். ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட இளஞ்செழியன், அதாவது நீதிபதியாக இருந்த இளஞ்செழியன், இளைப்பாறிய நீதிபதியாக இருக்கின்ற இளஞ்செழியன் அவர்கள் வந்து அவரை மாதிரி நீதியாக நேர்மையாக மக்களுக்கு தொண்டு செய்கின்ற ஒருவனை வந்து நான் காணவில்லை. அவருடைய முப்பத்தாறு வருட முப்பத்தெட்டு வருட நீதிபதி வாழ்க்கையில வந்து ஒரு நாள் கொடுத்து மக்களுக்காக மட்டும் சேவை செய்த ஒரு சேவகன். அவருக்காக தான் தான் ஒரு வாகன சாரதியாக இருக்கவும் நான் தயாராக இருக்கேன். அவருக்கு வந்து அரசியல் அவர் சேவராக இருந்தால் அவருக்கு கீழே நான் ஒரு வாகன சாரதியாகவும் நான் பயணிக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படி என்ற விஷயத்தை வந்து திரு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து திட்ட தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சு தெரிவிச்சிருந்தார். அது மட்டுமில்லாமல் கேட்கப்பட்ட இதர கேள்விகள், அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இந்த நூற்றி எழுபது தொண்டர்கள் சம்பந்தமாக கேட்கப்பட்டது. அவர்களை வந்து தான் வேலைகள் தேடி கொடுத்த பொழுதும் ஒரு சில தொண்டர்கள் வேலை போகிறார்கள், மற்றவர்கள் வேலைக்கு போவதில்லை. அவர்கள் அவர்களுடைய தரங்கள் தகுதிகள் எப்படி இருக்கிறதுன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் வந்து என்னன்னு சொன்னால் எப்பவுமே வந்து அரசாங்கத்தினுடைய வேலை அரசாங்க வேலை தான் தாங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள இருப்பதனால அவர்கள் வந்து தாங்கள் தேடி கொடுத்த வேலைகள், அதாவது வந்து ஹோட்டல்லையோ அல்லது வந்து அந்த குறிப்பிட்ட சில நிறுவனங்கள்ல வந்து வேலைகள் தேடி கொடுத்த பொழுது அங்கே அவர்கள் செய்வதற்கு பஞ்சிப்பட்டு தாங்கள் அரசாங்க வேலையை மட்டுமே செய்ய வேண்டும் என்பதில் வந்து குறியாக இருப்பதாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். உண்மையில வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இருக்கிற இளைஞர் யுவதிகளுடைய இன்றைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், எந்த தொழிலை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி இல்லை, ஆனால் எங்களை தங்களை பொறுத்தவரை அரசாங்க வேலை இருந்தால்தான் நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்ற ஒரு கொள்கையில வந்து இருப்பதனால அதனால தான் இன்று வரை எங்களுடைய மக்களுடைய அந்த அரசாங்க வேலைகளை தேடிக்கொண்டு பல பல இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. சுயதொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஏதாவது தங்களுடைய முயற்சியில வந்து கண்டுபிடிக்க தொழில் பட்ட தொழில்களாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து முயற்சிப்பதில்லை. எல்லாருமே அரசாங்க வேலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு குறியோடு இருப்பதனால தான் பலருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற விஷயங்களும் வந்து இருக்கிறது. நிச்சயமா இவைதான் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஊடகர் ஊடகங்கள் அல்லது வலையொலிகளை சந்தித்த பொழுது பேசப்பட்ட விஷயங்களா இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் கோடான கோடி நன்றிகள். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.